தமிழக மக்கள் அனைவருக்கும் Real Estate அதிபர் சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் கலைஞர் இலவச வீடு வழங்கும் திட்டத்தை பற்றி விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி அப்ளை பண்ணணும், எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னு எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம Real Estate அதிபர் சேனலில் அப்லோட் பண்ணுற பயனுள்ள தகவல்களை உள்ளடக்கிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடனே பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க மக்களே, தகவல்களை பார்ப்போம். இந்த திட்டத்தோட பெயர் கலைஞர் இலவச வீடு வழங்கும் திட்டம். தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வரும் திமுக கட்சியினுடைய தலைவருமான கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களால் அவர்களின் நினைவாக தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. வறுமையில் வாழும் குடும்பங்களுக்கு பாதுகாப்பான திடமான வீடுகளை கட்டித் தருவதும், குடிசையில் வசிக்கும் மக்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தந்து குடிசைகள் இல்லாத தமிழகமாக மாற்றுவதுதான் இந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கமாக உள்ளது. சரி, இப்போ இந்த திட்டத்தோட முக்கியமான அம்சம் என்னன்னு பார்ப்போம். பட்டா நிலத்தில் குடிசையில் வசிக்கும் மக்களுக்கு முதற்கட்டமாக இலவசமாக வீடு கட்டித்தரப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஃபைனான்சியல் இயர்ல முதல் கட்டமாக சுமார் ஒரு லட்சம் வீடுகள் கட்ட திட்டமிட்டப்பட்டுள்ளது. அதற்காக மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு ஒதுக்கியுள்ளது. ஒரு வீடு சுமார் மூன்று லட்சம் செலவில் கட்டப்படுதுங்க. இந்த வீடு குடும்ப தலைவி அல்லது பெண் குடும்ப உறுப்பினர் பெயர்ல தான் வழங்கப்படுது. ஸ்டேட் மற்றும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இரண்டு அரசுகளும் ஒருங்கிணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. ஒரு வீடானது முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டித்தர்றாங்க. உங்களுக்கு வேணும்னா முன்னூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மூன்று லட்சம் ரூபாய் வரை தமிழ்நாடு அரசு ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவைன்னா மேலும் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை கடன் உதவியும் செஞ்சு தராங்க. சரி வாங்க, யார் யாரெல்லாம் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல பிபிஎல் வரம்புக்குள் இருக்கக்கூடிய குடும்பங்கள் இதில் விண்ணப்பிக்கலாம். அதாவது பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்பங்கள் விண்ணப்பிக்கலாம். பட்டா நிலத்துல குடிசை வீடுகள்ல வசிப்பவங்க விண்ணப்பிக்கலாம். சொந்தமா வீடு இல்லாதவங்க அல்லது வாழ்வதற்கு தகுதி இல்லாத குடிசைகள்ல வாழ்றவங்க இந்த திட்டத்தை விண்ணப்பிக்கலாம். பட்டா இல்லாம ஆட்சேபனையற்ற அரசு நிலங்கள்ல வாழ்றவங்களுக்கு அரசே பட்டா வழங்கி இந்த திட்டத்தினுடைய பயனாளியாக்கி அவங்களுக்கும் இலவச வீடு கட்டி தர்றாங்க. வீடு, மின்சாரம், குடிநீர் வசதி மற்றும் கழிப்பறை வசதி அனைத்தையும் தமிழ்நாடு அரசே செஞ்சு தராங்க. சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப பாதுகாப்பான மற்றும் நிலைப்புத்தன்மை வாய்ந்த வீடுகளை வழங்கி அனைத்து மக்களையும் வீடு என்னும் அடிப்படை உரிமைக்குள் கொண்டு வருவதுதான் இந்த திட்டத்தின் சிறப்பம்சமாகும். இது தமிழக மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் முக்கிய திட்டமாகும். எதிர்காலத்துல வீடு இல்லாத ஒவ்வொரு குடும்பமும் பாதுகாப்பான கான்கிரீட் வீட்டுல வாழும் நிலைமையை உருவாக்குவதே தமிழ்நாடு அரசின் இலக்காகும். சரி மக்களே, கலைஞர் இலவச வீடு திட்டத்தை எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்ப்போம் வாங்க. நீங்க நேரடியாகவே விண்ணப்பிக்கலாம். நீங்க உங்க ஊராட்சி அலுவலகம் அல்லது நகராட்சி அலுவலகம், மாவட்ட செயலகம் அல்லது குடிசை மாற்று வாரிய அலுவலகத்துல விண்ணப்ப படிவம் பெற்று நீங்களே நேரடியாக விண்ணப்பிக்கலாம். இப்போதைக்கு இணையதளத்துல நேரடி விண்ணப்பம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா தகுதி வாய்ந்த நபர்களை அரசு தானாகவே முன்வந்து அடையாளம் கண்டு பட்டியலிடும் வாய்ப்பும் இருக்குது. சரி, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை? வாங்க, இதுக்கு மொத்தமாவே எட்டு டாக்குமெண்ட்ஸ் இருந்தா போதுங்க. ஒவ்வொன்றா நான் சொல்ற கேளுங்க. முதல்ல மனைப்பட்டா, அதாவது சொந்த நிலம் இருப்பது உறுதி செய்யும் ஆவணம், சரிங்களா? ரெண்டாவது, நீங்க இப்போ குடிசையில தான் வாழ்ந்துட்டு வர்றீங்க அப்படின்னு நிரூபிக்க குடிசையில நீங்க இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம். வறுமை வரம்பு சான்று, வருமான சான்று, அதாவது நீங்க பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கீங்கன்னு சொல்லி நிரூபிக்க. புரியுதா உங்களுக்கு? நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். சரி, நாலாவது நில உரிமையை உறுதி செய்ய உரிய ஆவணங்கள். ஐந்தாவதாக உங்களுடைய ரேஷன் கார்டு. ஆறாவது குடும்ப தலைவியின் ஆதார் கார்டு. ஏழாவது குடும்ப தலைவியின் ஓட்டர்ஸ் ஐடி கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை. எட்டாவது குடும்ப தலைவியின் புகைப்படம். இது மட்டும் இருந்தா போதும், நீங்க கண்டிப்பா கலைஞர் இலவச வீடு திட்டத்துக்கு அப்ளை பண்ணலாம். தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய அஞ்சு லட்சம் ரூபாய் வரை அஞ்சு லட்சம் ரூபாய் வரை நீங்க பெற்று பயனடைய இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்க மக்களே. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோல உங்களை சந்திக்கிறேன். தமிழக மக்கள் அனைவருக்கும் Real Estate அதிபர் சேனலின் அன்பு வணக்கங்களும் நன்றிகளும்.